Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது சனி பெயர்ச்சி. கும்பத்திலிருந்து மீனத்திற்கு. வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் என்று இரண்டு பஞ்சாங்கங்கள் இருக்கின்றன. திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி முதலிலேயே ஏற்பட்டு விடுகிறது. இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி இரண்டுக்கு சனி பெயருகின்றார். கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயருகின்றார். வாக்கியப்படி பார்த்தாலும் திருக்கணிதப்படி பார்த்தாலும் பலன்கள் ஒன்றுதான். சிறிது கால வித்தியாசம் ஆரம்பத்தில் ஏற்படும், இதை தவிர வேறொன்றும் இல்லை. எனவே சனி பெயர்ச்சி பலன்களை பார்த்து உங்களை பற்றி இந்த சனி பெயர்ச்சி என்ன செய்யும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கு முன் சனியை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். இது மிக மிக முக்கியம். மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு தனித்துவம் சனிக்கு உண்டு. சனியை பார்த்து பலரும் பயப்படுவார்கள். ஏனென்றால் அவன் நீதிமான். அவனது சின்னமே கண்ணை கட்டிக்கொள்வான், கையிலே தராசு, ஒரு கையில் வாள், ஒரு தோளில் புறா. நிறுத்து பார்ப்பான். புண்ணியம் நல்லது, நல்லவன் என்றால் இந்த புறாவின் மூலமாக அள்ளி அள்ளி கொடுப்பான். மாறாக பாவி, கெட்டவன், அதர்மம் செய்தான் என்று தெரிந்தால் கையில் இருக்கும் வாளால் வெட்டுவான், தண்டிப்பான். அப்படி வெட்டப்படுபவர் யாராக இருந்தாலும் கவலை இல்லை. சுருக்கமாக சனியை பற்றி சொல்வது என்று சொன்னால் நீங்கள் புரிந்து கொள்கின்ற அளவுக்கு எப்படி சொல்வது என்று சொன்னால், நீங்கள் நல்லவர், நீங்களும் செல்லுகின்றீர்கள். ஈசன் சிவன் அவரும் வருகிறார். ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், சிவன் பாவம் செய்துவிட்டார், நீங்கள் புண்ணியம் செய்தீர்கள். சனி உங்களுக்கு வாரி வழங்குவான், சிவனை வெட்டி விடுவான். தயவு தாட்சண்யமே இல்லை. கருணையும் உண்டு, கண்டிப்பும் உண்டு. இதுதான் சனி. இந்த சனி பெயர்ச்சி பலன்களை இப்பொழுது பார்ப்போம்.
மேச ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பனிரெண்டில் சனி வந்திருக்கிறார். ஏழரை சனி துவக்கம் என்பார்கள். சரி, உண்மைதான். ராசிக்கு பின் ராசி, ராசிக்கு முன் இவையெல்லாம் இரண்டரை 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 மூன்று இரண்டரை ஏழரை வருடம். இதுதான் ஏழரை சனியின் இலக்கணம் கணக்கு. இப்பொழுது பாதத்தில் இருக்கிறார், ஜென்மத்தில் இருக்கிறார், முன்பே இருக்கிறார். இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் இந்த ஏழரை சனி என்று சொன்னால், சாஸ்திரம் உறுதிபட ஒன்றை கூறுகிறது. தசாநாதனை மீறி புத்திநாதன் செய்யான், புத்திநாதனை மீறி கோச்சாரம் செய்யாது. இது கோச்சாரம். அப்படி என்றால் பயப்பட தேவையில்லை. இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கை வேண்டுமல்லவா? இப்படி இருக்கிறது நாம் பார்த்து கொள்ளலாம். இருக்கிறது தெரிந்து கொண்டு சில செயல்களை செய்தால் நல்லது என்று தெரிந்து கொள்வது நல்லது தானே. அந்த வகையில் மேச ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பணம் நன்றாக இருக்கிறது. உங்கள் பேச்சிலே இந்த சனி இந்த சனி பெயர்ச்சி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அது நல்ல மாற்றம். இங்கிதமாக பேசுதல், இனிமையாக பேசுதல், பேச வேண்டியதை பேசுதல், இப்படியெல்லாம் உங்களை மாற்றுவதற்கு இந்த சனி பெரிதும் உதவுவான். இதனால் உங்களுக்கு நன்மை. பேச்சால் வர இருந்த தீமைகள் அகன்று போகும் ஒரு வழி இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு பிறக்கின்றது. அடுத்து கடன், எதிர்ப்பு, உடல் நலம் இவைகளெல்லாம் சீராக ஒரு வழி பிறக்கும். சிலருக்கு கடன் தொந்தரவு இருக்கும், பண பற்றாக்குறை இருக்கும். அவையெல்லாம் சரியாவதற்கு இந்த சனி பெயர்ச்சி பெரிதும் உதவுகிறது. அதேபோல் நோய் நொடி இந்த தாக்கத்தில் அவதிப்படுகின்ற அன்பர்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஒன்பதாம் பாவம் பிதுர்ராஜித சொத்துக்கள் அல்லது உங்களது திறமைக்கு உங்கள் மதிப்புக்கு வந்து சேர வேண்டிய வரவுகள் இந்த சனி பெயர்ச்சி கொண்டு வந்து சேர்க்கும்.
இவையெல்லாம் இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு ஏற்பட இருக்கும் நன்மைகள். பண விஷயம், வாக்கு விஷயம், எதிர்ப்பு, எதிரிகள், விரோதம், உடல் நலம் இவை போன்ற விஷயங்கள், உங்களுக்கு வந்து சேர வேண்டிய உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய வரவுகள், இவைகளெல்லாம் நல்லபடியாக இந்த பயிற்சியில் உங்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் செய்ய வேண்டியது ஏழரை சனி ஆரம்பமே என்று பயப்பட தேவையில்லை. எல்லோருக்கும் தீமை செய்யாது. உங்களுக்கு திசை நன்றாக இருந்தால் ஒருவேளை நன்மையை செய்யலாம். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன செய்ய இருக்கிறது? உங்கள் மதிப்பை கூட்டுகிறது. சாதாரணமாய் தெரிந்த நீங்கள், ஒரு சிலர் கண்களுக்கு சாதாரணமாக தெரிந்த நீங்கள் இந்த பெயர்ச்சியினால் நல்லபடியாக தெரிவீர்கள். உங்களது திறமை வெளிவரும், வெளியே தெரிய வரும். இதனால் மதிப்பு உயரும். அடுத்து இந்த ராசியில் பிறந்த தம்பதியருக்கு திருமணமாகி சில ஆண்டுகள் ஆனது, இன்னும் குழந்தை இல்லையே என்று ஏக்கம் கொள்வோருக்கு இந்த பெயர்ச்சி குழந்தையை கொடுக்கும். கண்டிப்பாய் குழந்தையை கொடுக்கும். புகழ் கூடும் பெயர்ச்சி இந்த பெயர்ச்சி. அடுத்தபடியாக ஏதேனும் வெளியிடம் சென்றால் அல்லது ஒரு புதிய திருப்பத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டு இருந்தால் அது மிக மிக நல்லபடியாக நடக்கும். உங்கள் சுய புகழ் உயரும், மதிப்பு கூடும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லபடியாக இருக்கிறது. தொல்லைகள் அவஸ்தைகள் குறைகின்றன. ஏதேனும் ஒரு புது இடம் சென்றால் அந்த இடத்தில் உங்களுக்கு மதிப்பு கூடுவது நடக்கும். எனவே ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நல்லதை செய்யும் பெயர்ச்சி. மிதுன ராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு என்ன செய்யும்?
வீடு இல்லாமல், சொந்த வீடு இல்லாமல், சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற கனவை அனுதினமும் நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பெயர்ச்சி உங்கள் எண்ணத்தை நிறைவேற்றும். சொந்த வீட்டில் நீங்கள் பிரவேசிக்கும் காலத்தை இந்த சனி பெயர்ச்சி கொடுக்கும். இதில் மாற்றம் இல்லை. அதேபோல் நாட்கள் பல ஆயின, வருடங்கள் பல சென்றன, இன்னும் நமக்கு திருமணமாகவில்லையே என்று ஏங்குவோருக்கும், நம் பிள்ளைக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கவில்லையே இன்னும் என்று வருந்தி கொண்டிருக்கும் பெற்றோர்களுக்கும் இந்த பெயர்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கிறது. நெடுநாட்களாக திருமணம் ஆகாமல் தவித்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு இந்த பெயர்ச்சி நல்லபடியாக திருமணத்தை நடத்தி வைக்கும். இது நடக்கும். மற்றும் சுப செலவுகள் நிறைய ஆகும். இயற்கை தானே. வீடு, அதற்கு செலவு செய்கிறோம், சுப விரயம். திருமணம் சுப விரயம். இவையெல்லாம் நடக்கத்தானே செய்யும். எனவே சுப விரயம் உண்டு. மற்றும் வெளிநாட்டில் வேலை செய்ய வேண்டும், வெளிநாட்டு யோகம் சித்திக்க வேண்டும் என்றெல்லாம் ஏங்குவோருக்கு இந்த பெயர்ச்சி அவர்களது கனவை நனவாக்கும். எனவே இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு உங்கள் புகழை கூட்டுகிறது, சொந்த வீடு பெற்றுத் தருகிறது, திருமணமாகாமல் இருப்போருக்கு திருமணத்தை நடத்தி வைக்கின்றது, வெளிநாட்டு யோகத்தை அதிகரித்து தருகிறது. நல்ல பெயர்ச்சி இந்த பெயர்ச்சி மிதுன ராசி அன்பர்களுக்கு.
Taste Daily. Taste the Daily.